நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எந்த பிரச்சனைக்குமே காரணம் அதிகபட்ச காரணமாக இருக்க வாய்ப்பு மனமாக தான் இருக்கிறதுக்கு இருக்கு. மனம்தான். மனதை நல்லா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த வியாதியும் வராது. இன்னைக்கு இருக்கிற உங்களோட வியாதி உங்க வாழ்க்கையில நடந்த ஏதோ ஒரு மனசு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோடு தொடர்பு உடையது. இந்த செல்போனை யார் உருவாக்குனாரோ அவர் தான் இது கெட்டுப்போனா சரி பண்ண முடியும். ஒரு பொருளை எவர் ஒருவர் உருவாக்கினாரோ அவர்தான் அதனுடைய செயல்பாடுகளை பற்றி நன்கு அறிவார். ஒரு பொருளை எவர் ஒருவர் உருவாக்கினாரோ, ஒரு கடிகாரத்தை ஒருத்தர் கிரியேட் பண்ணா அதை பிரிக்க முடியும், அதை சேர்க்க முடியும். ஒரு இன்ஜினை ஒருத்தர் கிரியேட் பண்ணாரு, ஒரு இன்ஜினை உருவாக்கிய நபரால் அதை பிரிக்க முடியும், சேர்க்க முடியும். அதுல என்ன சரியில்லாம கோளாறுகள் உண்டானாலும் அதை சரி பண்ண முடியும். அதை பற்றிய முழு அறிவு அவருக்கு தான் இருக்கு, அதை உருவாக்குனவருக்கு தான் இருக்கு. நம்ம உடம்புல ஒரு கோளாறு உண்டானுச்சுன்னா உடம்பை உருவாக்கியவர் முடிவு இல்லாத ஒரு பேரறிவு, இந்த பிரபஞ்ச ஆற்றல். உடலை உருவாக்கியவர் யார் என்று கேட்டால் முடிவில்லாத பேரறிவு. அந்த முடிவு இல்லாத பேரறிவுக்கு மட்டும்தான் தெரியும் நம்மளுடைய உடம்பை எப்படி குணப்படுத்துறதுன்னு. அந்த முடிவு இல்லாத ஒரு பேரறிவு யாருன்னு கேட்டால் நம்மளுடைய ஆழ்மனம். நம்ம ஆழ்மனம் தான் நம்ம உடம்பை பத்தி நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கு. நம்ம உடம்பை பத்தின அறிவு யாருக்கு இருக்குன்னா நம்மளோட ஆழ்மனதுக்கு தான் இருக்கு. அதுதான் முடிவு இல்லாத பேரறிவு. உறங்கும் போது உயிரோடு இருப்பதற்கு காரணம் ஆழ்மனம். சுவாசிக்க செய்வது எந்த நேரமும் ஆழ்மனம். இதயத்தினுடைய துடிப்பை எந்த நேரமும் சீராக பார்த்து கொள்வது நம்ம ஆழ்மனம். எந்த உணவு சாப்பிட்டாலும் அதை தானாக செரிக்க வைப்பது நம்ம ஆழ்மனம். ஆழ்மனம் என்பது மிகப்பெரிய பேராற்றல். இந்த உடலை பற்றி தெரிந்து வைத்திருப்பது யார் என்று கேட்டால் ஆழ்மனம். நம்மை குணப்படுத்துவது யாரு? ஆழ்மனம். வெளிமனம் எந்த விஷயத்தையும் பார்க்கும், ஆழ்மனம் எந்த விஷயத்தையும் பதியும், பதிய வைக்கும். ஆழ்மனதில் பதிந்ததுதான் அனுபவத்துல வெளியில வரும். ஆழ்மனதுல நல்ல விஷயங்களை, குணமாகும் என்கிற விஷயங்களை, சிறப்பான விஷயங்களை நாம் பதிந்து வைத்திருந்தால் அது நிச்சயமாக அனுபவத்துக்கு வந்து நமக்கு குணமாகும்.
நான் நடத்தக்கூடிய பயிற்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய நீங்கள் குணமாகும் என்கிற எண்ணத்தை நீங்கள் வளர்த்தீர்களே என்றால் இந்த பயிற்சி நடக்க நடக்க கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகி கொண்டு வரும். இந்த பயிற்சியினுடைய முடிவிலே மிகச்சிறப்பாக குணமாகும். உங்களுக்கு என்னென்ன உணர்வுகள் இருக்கிறதோ அந்தந்த உணர்வுகளுக்கு ஏற்பதான் உங்களுடைய உடம்பு செயல்படும். நோய்க்கான காரணம் உங்களுடைய உடம்பிலே உண்டாகக்கூடிய சமநிலை மாறுபாடுதான். இன்றைக்கு ஒரு வியாதி உங்களுக்கு இருக்கிறது என்றால் அதனுடைய தொடக்கம் உங்களுடைய மனதிலே துவங்கியது. உங்கள் மனதில் உண்டான பய உணர்வோ, கோப உணர்வோ, பழி உணர்வோ, விரக்தி உணர்வோ, எதிர்மறை எண்ணங்கள் என்று சொல்லக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ் கிரியேஷன் ஆகி இருந்திருந்தால் அந்த உணர்வுகள் தான் நோயாக, வியாதியாக உங்களுடைய உடலில் வெளிப்படுகிறது. எந்த நோயாக இருந்தாலும் அதை நேர்மறை எண்ணங்களால் பாசிட்டிவ் தாட்ஸ் மூலமா மிக சிறப்பாக முறியடித்து பாசிட்டிவ் தாட்ஸை பவர்ஃபுல்லாக கிரியேட் பண்ணோம் அப்படின்னா எந்த வியாதியையும் விரட்டி அடிக்க முடியும். விரட்டி அடிக்க முடியும். வியாதி குணமாக வேண்டும் என்றால் ஆழ்மனதினுடைய அற்புதங்களை சக்தியாக உருவகம் பெற வேண்டும். ஆழ்மனதை அதன் உணர்விலே செயல்படுவதற்கு அனுமதிக்க வேண்டும். நம்ம வெளி மனசை அதிகமாக அலைய விடுறதுனால ஆழ் மனது செயல்பட விடாம தடுக்கப்படுது. வெளிமனது கொடுக்கக்கூடிய கட்டளைகளை ஆழ் மனது பதிவு செய்யும். உங்களுடைய கண்களாலும் காதுகளாலும் ஐம்புலன்களாலும் எதையெல்லாம் உள்ள அனுப்புறீங்களோ அது போய் ரெக்கார்டு ஸ்டோரேஜ் ஆகும். ஸ்டோர் ரூமில் பதிவாகிற மாதிரி ஆழ் மனதில் பதிவாகும். காதால் கேட்கிற, கண்ணால் பார்க்கிற, ஆசைப்பட்டு சாப்பிட்ற விஷயம் எல்லாம் தப்பு தப்பாக சாப்பிட்றதுனால ஆழ்மனது அதனுடைய போக்கில் வெளிப்பட முடியாமல் தடுமாறி கிடக்கும். வெளி உலகில் நாம் வணங்கக்கூடிய கடவுளை விட நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கடவுள் தான் சிறந்தவர். அந்த கடவுள் தான் பிரம்மாண்ட சக்தி. அந்த பிரம்மாண்ட சக்தி தான் நம்மளுடைய ஆழ்மனம். அந்த ஆழ்மனதை நம்ம சிந்தனை சக்திகளை வச்சு தட்டி எழுப்பக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நன்மையான விஷயங்களை செய்ய வேண்டும். அதுதான் நாம் நடத்தக்கூடிய பயிற்சி முறைகள். உணவு பயிற்சி முறை தருவதும், முத்திரை பயிற்சிகள் தருவதும், யோக பயிற்சிகள் தருவதும், நேரடி ayusu nooru பயிற்சிகள் நடத்துவதும், ஆன்லைன் மூலமாக பயிற்சிகள் நடத்துவதும் எல்லாத்துக்குமே ஒற்றை நோக்கம்தான். உங்களுடைய மன அமைப்பை தூய்மை செய்து அதன் பிறகு உங்களுடைய உடலமைப்பு தூய்மை பெற்று நீங்கள் மிகச்சிறந்த நபராக முன்னேறி அற்புதமாக குணமடைய வேண்டும். இதுதான் பயிற்சியினுடைய முழுமையான நோக்கம்.